அன்பார்ந்தவர்களே, கொடிக்கால் பாளையத்தில் அரசு மேல்நிலையப்பள்ளி கொடிக்கால் பாளையத்தில் வருகின்ற 15 12 2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 1 மணி வரை அனைத்து சமுதாய மக்கள் பயன்பெறும் வகையில் சமய நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இலவச கண் பரிசோதனை முகாம், நுரையீரல் முகாம், தாய்மார்கள் நலம், பெண்கள் நலம், மகப்பேறு நலம் மற்றும் பொது மருத்துவ முகாம். அன்பார்ந்தவர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் தொண்டு இயக்கம், மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம், அரசு மருத்துவக் கல்லூரி அண்ட் மருத்துவமனை, திருவாரூர் மெடிக்கல் சென்டர், மாவட்ட காசநோய் மையம் மூலியமாக சமய நல்லிணக்கத்தை வலியுறுத்தி அனைத்து சமுதாய மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச கண் பரிசோதனை முகாம், நுரையீரல் முகாம், தாய்மார்கள் நலம், பெண்கள் நலம், புற்றுநோய் முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம் வருகின்ற 15 12 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை அரசு மேல்நிலையப்பள்ளி கொடிக்கால் பாளையத்தில் இலவச கண் பரிசோதனை முகாம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கண் பரிசோதனை முகாம். கண் நோயாளிகள் கவனத்திற்கு. சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைத்து வயதினருக்கும் கண் சம்பந்தமான இலவச மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்படும். அறுவை சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனைப்படி அறுவை சிகிச்சை, விழி லென்ஸு, உணவு, தங்குமிடம், போக்குவரத்து செலவு அனைத்தும் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி அண்ட் மருத்துவமனை மூலம் இலவசமாக வழங்கப்படும். அறுவை சிகிச்சைக்கு வருபவர்கள் தங்கள் குடும்பத்தினரிடம் முன்னரே தெரிவித்துவிட்டு வரவும். ஒரு செட் சுத்தமான ஆடை கட்டாயம் கொண்டு வரவும். இந்த விவரங்களை தாங்கள் படித்துவிட்டு அருகில் உள்ளவரிடம் எடுத்து சொல்லி அவர்களையும் அழைத்து வர வேண்டும். கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து உள்ளோருக்கு பரிசோதனை துல்லியமாக செய்யப்படும். முகாமிற்கு வருபவர்கள் தங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை நகல் ஜெராக்ஸ் மற்றும் குடும்பத்தில் உள்ள ஏதேனும் தொலைபேசி எண்ணை கொண்டு வரவும். முக்கிய குறிப்பு: பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து வித நோய்களுக்கு ஆலோசனை வழங்கப்படும் மற்றும் எடை பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை பரிசோதனை, இஜிசி பரிசோதனை அனைத்தும் கட்டணமின்றி அங்கேயே தேவைப்படுவோருக்கு செய்யப்படும். மாவட்ட காசநோய் மையம் நடமாடும் வாகனம் மூலமாக சளி பரிசோதனையும் எக்ஸ்ரே இலவசமாக பார்க்கப்படும். காசநோய் உள்ளவர்களுக்கு மாதந்தோறும் அரசு ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்படும். இம்முகாமிற்கு வரும் நீங்கள் முந்தைய முகாமில் மருத்துவர்களால் பரிசோதனை செய்யப்பட்ட விவரங்களையும் கொண்டு வரும். இந்த ஒரு அரிய ஒரு வாய்ப்பை தாங்கள் நழுவிடாமல் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, கொடிக்கால் பாளையத்தில் அரசு மேல்நிலைய பள்ளியில் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 1 மணி வரை இலவச கண் பரிசோதனை முகாம் மற்றும் நுரையீரல் முகாம், தாய்மார்கள் நலம், பெண்கள் நலம், புற்றுநோய் மற்றும் பொது மருத்துவ முகாம். அனைவரும் வந்து இந்த சிறப்புக்குரிய மருத்துவ முகாமில் பயனடைந்து போகுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, வருகின்ற 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை அரசு மேல்நிலைய பள்ளி கொடிக்கால் பாளையத்தில் அனைத்து சமுதாய மக்கள் பயன்பெறும் வகையில் சமய நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இலவச கண் பரிசோதனை முகாம், நுரையீரல் முகாம், தாய்மார்கள் நலம், பெண்கள் நலம், புற்றுநோய் பொது மருத்துவ முகாம், பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து வித நோய்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்படும். எடை பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை பரிசோதனை, ECG அனைத்தும் கட்டணமின்றி பரிசோதிக்கப்படும். மாவட்ட காசநோய் மையம் நடமாடும் வாகனம் மூலமாக சளி பரிசோதனை, எக்ஸ்ரே இலவசம். காசநோய் உள்ளவர்களுக்கு மாதந்தோறும் அரசு ஊக்கத்தொகையாக ரூபாய் 1000 வழங்கப்படும். அன்பு கூறியவர்களே, மாண்புமிகும் தமிழக முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் இருதய அறுவை சிகிச்சை, ஆஞ்சியோபிளாஸ்டிக், டயாபிஸ், சிறுநீரக மற்றும் அறுவை சிகிச்சைகள் செய்து கொள்ள முழுமையான அங்கீகாரம் பெற்றுள்ளது திருவாரூர் மெடிக்கல் சென்டர். அனைவரும் இந்த முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.